அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று 15/8/2024 ஆடி மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை, தசமி திதி 10:27 வரை, அதற்கு மேல் ஏகாதேசி. கேட்டை நட்சத்திரம் 12:53 வரை, அதற்கு மேல் மூல நட்சத்திரம். ராகு காலம் மத்தியானம் 1:30 3 வரை. யமகண்டம் காலையில் 6லேருந்து 7:30 வரை. நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரை. சந்திராஷ்டிரமம் 12:53 வரை மேசராசி, அதற்கு மேல் ரிஷபராசி. அணிய வேண்டிய உடையின் நிறம் மஞ்சள், சந்தன கலரு, பிஸ்கட் கலர், அந்த மாதிரி எதனாலும் போட்டுக்கலாம். தவிர்க்க வேண்டியது பழுப்பு நிறம். அதே மாதிரி சாப்பிட வேண்டியது முள்ளங்கி, புதினா, அந்த மாதிரி இதை சாப்பிட்டுக்கலாம். இப்போது நம்ம புதன் கிரகம் 11ஆம் வீடு 12ஆம் வீட்டில் இருந்தால் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கலாம் என்று பார்க்கலாம். இப்போ 11ல் புதன் இருந்தார்னா அவர் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை உடையவர். சிறந்த ஜோதிட நான் ஜோதிடம், வானசாஸ்திரம், தர்க்கசாஸ்திரம் இந்த மாதிரிப்பட்டதில் லா மாதிரி பேசுகிறது, பட்டிமன்றத்தில் பேசுகிறது, இந்த மாதிரிப்பட்ட பேச்சு சாமர்த்தியசாலி. அநேக சிநேகிதர்களை உடையவர். வாதம் செய்வதிலும் விஞ்ஞானத்திலும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உடையவராக இருப்பார். வியாபாரத்தில் கூட நல்ல டேலண்ட் மட்டும் இல்லை, அதிர்ஷ்டம் உடையவர். இது மாதிரி 12ஆம் வீட்டில் புதன் இருந்தால் வேதாந்தம் பற்றிய படிப்பினால் குழப்பம் அடைபவராக இருப்பார். அந்த வேதாந்தம் கற்றுக்க போய் இன்னும் கொஞ்சம் குழப்பமானதான் இருக்கும், அதில் தெளிவுலாம் பெற மாட்டார். குறுகிய மனப்பான்மை உடையவர். பிறர் ஆதரவு கம்மி தான் இவருக்கு, கொஞ்சம் கஷ்டம். அதாவது ஃபைனான்சியலி பெரிய அளவில் வரமாட்டார், கொஞ்சம் கஷ்டத்தை வாழ்க்கையை கஷ்ட ஜீவனத்தை உடையவராக இருப்பார். நண்பர்களே, இப்பொழுது நாம் ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படுமாயின் அதை சப்ஸ்கிரைப் செய்யவும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். முதலில் மேசராசி. இன்னைக்கு பகல் 12:53 வரை கொஞ்சம் சந்திராஷ்டம தினம். அதற்கு மேல் நல்ல நேரம்தான். ஆமாம், அதிக செலவுகள் ஜாஸ்தி ஆகிறது. மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பணப்புழக்கம் தேவையான அளவு வருகிறது. வயிற்றுக்கோளாறு வர வாய்ப்புள்ளது. அடுத்து ரிஷபராசி. பணவரவு திருப்திகரம்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் கூட நன்றாக இருக்கிறது. ஸ்பெக்குலேஷன், ட்ரேடிங் ஆகியவற்றில் ஓரளவு லாபம் வருகிறது. பிரயாணங்களில் வெற்றி. ஓகே. தளராத முயற்சி வெற்றிக்கு வழிவகுக்கிறது. குழந்தைகளினால் மகிழ்ச்சி, மகன் மகள் அவங்களால மகிழ்ச்சி கிடைக்கிறது. அடுத்து மிதுன ராசி. புது நண்பர்கள் அறிமுகம் ஆகுறாங்க. இன்னைய பொழுது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் போயிடுது. சினிமா, பார்ட்டி, ஷாப்பிங்னு அப்படியே கழிஞ்சிருது. சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டால் கூட பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் நன்றாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து கடகராசி. பணத்தட்டுப்பாடுங்கிறது விலகுது. மனைவி மக்களால் சந்தோஷம், மகிழ்ச்சி தான் ஏற்படுகிறது. எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேருகிறது. உடல் மாத்திரம் கொஞ்சம் அசதியாக இருக்கிறது. நண்பர்கள் சுற்றத்தினர் மூலம் நல்ல உதவி கிடைக்கிறது. அடுத்து சிம்மராசி. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. சுப செலவுகள் தான், செலவு வருது, ஆனால் நல்ல செலவுகள் தான் வருகின்றன. புதிய வாகனம், நிலம், தோட்டம், வீடு இந்த மாதிரிப்பட்ட இடங்களில் முதலீடு செய்யும் வாய்ப்பு உண்டாகிறது. அம்மாவோட ஹெல்த்து நன்றாக இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கிறது. அடுத்து கன்னிராசி. ட்ரேடிங்கில் ஓரளவு லாபம் உண்டாகிறது. பிறக்கும் குழந்தை பெண்ணாக இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. கடற்கரையோர பிரதேசத்திற்கு செல்லும் வாய்ப்பு வருகிறது. அதாவது பிரயாணம் பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிறது. தகப்பனார் கூட நண்பரை போலவே பழகுகிறார். அடுத்து துளாராசி. ஸ்பெக்குலேஷன், ட்ரேடிங் ஆகியவற்றை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உற்சாகம், ரொம்ப குதூகலமாக இருக்கிறது. வீட்டில் கூட சரி, உத்தியோகம் செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுக்கு நல்ல பேர் கௌரவம் கிடைக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. அடுத்து விருச்சிக ராசி. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம். அடுத்தால வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல ஒரு அதற்கான சூழ்நிலை கனிந்து வருகிறது. சிறு சிறு வேண்டாத தொந்தரவுகள் வர வாய்ப்புள்ளது. கண்கள், கண்ணு, காது இதில் பிரச்சனை வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசி.
உத்தியோகத்தில் அதிகம் ஈடுபாடு இல்லாத ஒரு சூழ்நிலை. மனைவி மக்களால் சந்தோஷம். உடல்நிலை நன்றாகவே இருக்கிறது. மனசில் மாத்திரம் சின்ன சின்ன குழப்பங்கள் வருகின்றன. வெளிநாட்டு தொடர்புகள் நல்ல வருவாயை குறிக்கிறது. அடுத்து மகர ராசி. பணப்புழக்க வழக்கங்கள் நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரேடிங்கில் ஓரளவு லாபம் வருகிறது. பிரயாணம் நல்லபடியாக நடக்கிறது. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது. Husband and wife relationship okay, திருப்திகரம். அன்னையின் மூலம் பொருள் வரவு வர வாய்ப்பு உள்ளது. அடுத்து கும்பராசி. பெரியோரோட சுப்பீரியர்ஸோட வயசுக்கு வந்தவங்க ஆன்மீகவாதிகளோட ஆதரவு கிடைக்கிறது. மனைவி மக்கள் மகிழ்ச்சியாகவே இருக்கின்றனர். பணவரவு திருப்தி அளிக்கிறது. ஸ்பெக்குலேஷனில் ஓரளவு லாபம்தான். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில் இன்ட்ரெஸ்ட் வருது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மத்தியில் சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்டு இன்றைக்கு வருகின்றது. மீன ராசி. விரோதிகளால் பிரச்சனை ஏற்படுகிறது. மனசுக்கு பிடிச்சமான ஆளை ரொம்ப நாளாக சந்திக்காமல் இருந்தீங்க, மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. ட்ரேடிங்கில் ஓரளவு லாபம்தான். மனைவிக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு உண்டாகிறது. உத்தியோகத்தில் டென்ஷன், மேலதிகாரிகளோட சின்ன பிரச்சனை. அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கிறது. தொழில் கொஞ்சம் டல்லாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. வெளிநாட்டு உத்தியோகத்தை எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. நண்பர்களே, இந்த ராசிபலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.